Hello friends, Paul Mano channel. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா குறைந்து போவதில்லை. எலியா வந்து ஏசப்போட வார்த்தைக்கு வந்து கீழ்ப்பணிந்து யோர்தான் நேராக இருக்கிற கேரீத் ஆற்றங்கரையில் வந்தாங்க. காகம் வந்து உணவு காலை மாலை வந்து அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுக்குது. அங்கே இருக்க அந்த ஆற்றங்கரை தண்ணீரை வந்து குடிச்சிட்டு அங்கே இருக்காரு. அந்த ஆற்றில் வந்து தண்ணி வந்து வற்றி போகிறதுனால ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இங்கேருந்து கிளம்பு, நான் வந்து உனக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கேன், ஒரு விதவையினால உனக்கு பணிவிடை செய்வாங்க, சீதோனுக்கு அடுத்த சாரிபத் ஊருக்கு போ அப்படின்னு சொல்றாரு. வெளியே போகும்போது உதவி பெண்மணி வந்து விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. இவர் உடனே அவங்கள பார்த்தோடனே கூப்பிட்டுட்டு எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பெண்மணி வந்து சரி தண்ணி எடுக்க போகிறாங்க. போகிறதுக்குள்ள திரும்பி அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ஒரு அப்பமும் எனக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதற்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, ஒரு கை மாவும் ஒரு கை எண்ணெயும் தான் என்னக்கிட்ட இருக்கு, ஒரே ஒரு அடை எனக்கும் என் மகனுக்கு கொடுத்து சாகலாம் சொல்லிட்டு இருக்கோம். எலியா வந்து பாரு, பயப்படாத, நீ போய் ஃபர்ஸ்ட் சுடுற அடைய எனக்கு கொண்டு வா, அதுக்கப்புறம் உனக்கும் உன் மகனுக்கும் பண்ணலாம் சொல்லி கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மாவு செலவழித்து போவதும் இல்லை, களஞ்சியத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் சொல்லிட்டு அவர் அவங்க இந்த பெண்மணி கிட்ட சொல்றாங்க. அவங்க போய் எலியாவின் சொற்படியே வந்து செய்கிறாங்க. செஞ்சு அவளும் இவனும் அவள் வீட்டார் அநேகரும் வந்து சாப்பிட்டு திருப்தி அடைகிறாங்க. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில மாவு செலவே அழியல, எண்ணெய் வந்து குறைவே இல்லை. பாருங்க, ஏசப்பாக்கு தெரியும் அங்க வந்து அந்த பெண்மணி வந்து கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுதான் அங்கிருந்து அவர் வந்து கிளப்பி நீ போய் அவங்களுக்கு வந்து உதவி செய்ய சொல்லிட்டு அனுப்புறாங்க. அதாவது நம்மள நம்மளை தேடி நமக்கு உதவி பண்ணதுக்கு அனுப்பலாம், ஆனா வந்து நம்ம கிட்ட தான் அவங்க வந்து கேட்பாங்க. ஐயா வந்து அவங்க கிட்ட இருக்கிறத தான் கேட்டாரு, அவங்க கொடுக்குறாங்களா இல்லையா பாக்குறது கூட கேட்டிருக்கலாம். ஆனா அவங்க வந்து ஒண்ணுமே சொல்ல, சரி அவர் சொன்னபடியே அவங்க செஞ்சாங்க. அது மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது கொஞ்சம் குறைவா இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணி நான் கடவுள் வந்து நமக்கு பெரிய காரியங்களை நிறைவா தருவாருங்க. நம்ம வீட்லயும் எண்ணெயும் மாவும் குறையாம இருக்கும். கடவுள் நம்மளையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். நீங்களும் கடவுளை தேடுங்க. God bless you. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.